Hello viewers, welcome to Sankarakrupa channel. வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம இப்போ குதிரை போட போகிறோமா? கீதோபதேச ரதம் ஸ்டார்ட் பண்ணினோம் இல்லையா? அதில் நம்ம இப்போது குதிரையினுடைய நேற்று இது வரைக்கும் உங்களை போட சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பதினொன்று போட்டிருக்கிறோம் இல்லைம்மா? இதில் ஒன்று ரெண்டு ப்ரௌனு, இப்போது அஞ்சு ப்ரௌன் போட்டாச்சும்மா. அடுத்தது ஒரு எல்லோ, ஒரு ப்ரௌனு.
கடைசி ப்ரௌனில் கோக்கும் பொழுது இடது கை ஒயரில் முதல்ல ஒரு ப்ரௌனு, அப்புறம் ஒரு ஒயிட். இப்போ இதை அப்படியே ஒயிட்டு போட்டு வரணும். கடைசி மணியில் கோக்கும்போது ரைட் சைட்லேயே ரெண்டு ஒயர் போடணும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஒயிட்டு ஒரு ப்ரௌன் சொன்னலாமா, தப்பு, ரெண்டு ப்ரௌனே கோத்து. கடைசி ப்ரௌனில் ஒரு ப்ரௌனும் ஒரு ஒயிட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இல்லை ரெண்டுமே ப்ரௌனே கோக்கணும். ஓகேங்களாம்மா? இப்போ அஞ்சு வெள்ளை, ஆறாவது வெள்ளை கோக்கிறப்போ ரைட் சைட்லேயே ரெண்டு ஒயிட்டு கோக்கணும்.
இப்போ ஒரு ஒயிட்டு, ஒரு ப்ரௌனு. இப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு ப்ரௌனே கோக்கணும்மா. சரிங்களா? நாலு தடவை ப்ரௌனு. அந்த மஞ்சளுக்கு முன்னே இருக்கிற ப்ரௌனில் விடும் பொழுது ரெண்டு மஞ்சள். மறுபடியும் ரெண்டு மஞ்சள். லெமன் எல்லோவும் கொடுத்துக்கிடுங்க. இல்லை இந்த மஞ்சள் அந்த எல் க்ரோ கோல்டிஷ் கோல்டன் மஞ்சள் இருக்குல்ல, அதுவும் கொடுக்கலாமா எது ஒன்றா.
இல்லை ப்ரௌனும் பிங்க்கும் கொடுத்துட்டு ப்ளூவுக்கு எல்லோ கொடுத்தாலும் கொடுங்க. இப்போது ஒரு எல்லோ ஒரு ப்ரௌனு. இப்போது ரெண்டு ப்ரௌன், ஒன்று ரெண்டு மூணு நாலு இடத்துல ரெண்டு ப்ரௌனு, அப்புறம் வெறும் ஒயிட்டு. இப்போது இடது கைக்கு வெள்ளை, மூணு வெள்ளை அடுத்த லைனுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு தடவை வெள்ளையை கோக்கணும். அஞ்சாவது தடவை கோக்கும்போது முதல்ல ஒரு வெள்ளை, அப்புறம் ஒரு ப்ரௌனு. ஒன்று ரெண்டு மூணு தடவை ப்ரௌனே கோக்கணும்மா. அந்த எல்லோவுக்கு முன் ப்ரௌனில் விடும் பொழுது ரெண்டு எல்லோ. மறுபடியும் ரெண்டு எல்லோ. ஒரு ப்ரௌனு ஒரு எல்லோ.
இப்போ ரெண்டு எல்லோ, ஒரு எல்லோ, ஒரு ப்ரௌனு. அப்படியே ப்ரௌனு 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 வெள்ளை. கடைசியில் வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் ரெண்டு வெள்ளை. இப்போது இந்த மாதிரி வருமா? சரிங்களா? இந்த ப்ரௌன் வந்த உடனே ரெண்டு ப்ரௌனு, இந்த எல்லோவுக்கு முன்னே வரும்பொழுது ஒரு ப்ரௌனு எல்லோ, ரெண்டு எல்லோ. மறுபடியும் இந்த ப்ரௌனில் கோக்கும் பொழுது ரெண்டு ப்ரௌனே வந்துடும். அப்புறம் ரெண்டு எல்லோ, ரெண்டு எல்லோ. இங்கே அப்படியே மூணு ப்ரௌனு ஒயிட்டே கோக்கணும். அடுத்த இன்னும் மூணு லைனில் இதே போலயே இந்த பக்கம் இந்த டிசைன் இப்படி க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? டிசைன் க்ளோஸ் ஆகிடும், வந்துடும். அப்புறம் இன்னொரு இதுக்கு எனக்கும் ஒயர் முடிய போகுது. நான் இந்த லைனை முடிச்சுட்டு கட் பண்ணிவிடுவேன். அடுத்த லைனில் எப்படி இந்த டிசைன் எப்படி க்ளோஸ் பண்ணுறோன்றதை இன்னும் நாலு லைனை போடுவோம். ஓகேவா? மொத்தம் ஒம்பது அகலம் போடணும். ரெண்டு நாலு அஞ்சு இருக்குது. ஓகே, இன்னும் நாலு இப்படி வரும் குதிரைக்கு. ஒரு சின்ன சஜஷன்மா, இது வந்து நான் டிசைன் போட்டு ஒரு குதிரையை போடுறேன். அது இல்லாமல் இந்த மாதிரி பியூராக ஒயிட் குதிரையாக போடுறேன். Because ராஜாக்கள் போருக்கு போகும் பொழுது ஒயிட் ஹார்ஸு தான் ராஜாக்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாள். சரியா? இப்போது சாதாரணமாக அரசாங்கத்து எதுவாக நகர்வலம் வரும் பொழுதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இதுக்கு அவர் போகிறப்போலாம் குதிரைக்கு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. யானை மேலே உட்காந்துக்கும் போது யானைக்கு அலங்காரம். ஆனால் போருக்குன்னு போகும் பொழுது வந்து இந்த மாதிரியான அலங்காரங்கள்லாம் இருக்காது நைன்ட்டி பர்சன்ட். ஆனால் இது நம்ம ஆர்டிஃபிஷியல் தான், நம்ம கலை நயத்தை தானே பண்ணுறோம், பரவாயில்ல இப்படி டிசைனாக இருக்கிற குதிரையே நாங்கள் போட்டுக்கிறோன்னா இதே போல் நான் போட்டவுடனே நாலு குதிரையை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நான் ஒன்று இதே போல் பியூர் ஒயிட் ஹார்ஸையும் போட்டு காட்டுறேன் டிசைன் இல்லாமல்.
ஆமாம், போருக்கு வெறும் வெள்ளை குதிரை மட்டும்தான் போகும், அதுக்கு மேலே எதுவும் துணியெல்லாம் அவங்க போட்டு போக மாட்டாங்க ராஜாக்கெல்லாம்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வெறும் ஒயிட் ஹார்ஸேவாகவும் போட்டுக்கலாம். சரியா? இது ஒரு டிசைனாக நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன் எப்படி டிசைன் வரும்னு. அது இல்லாத பியூர் ஹார்ஸையும் போடுறேன். டிசைன் வேணுன்றவங்க இதே போல் போட்டு போட்டு நாலு குதிரையும் போட்டுக்கிடுங்க. வேண்டாதவங்க நாலும் ஒயிட் ஹார்ஸாக. இது ஏன் நான் சொல்கிறேன்னு போதுன்னா, எப்போவுமே கமெண்ட்ஸுன்றது எப்படி ஒன்றா வரும். டக்குன்னு பார்க்குறவங்க வந்து நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க, வீட்டு வந்து எப்படி குதிரைக்கு இந்த மாதிரி போட்டீங்க, அது போ சண்டைக்கு தானே குதிரை போகுது, அப்பப்போ எப்படி குதிரைக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு போவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேட்குற நேரத்தில் உங்களுக்கு ஐயோ ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம்ல, குதிரை வெறும் குதிரையில் தானே சண்டை போய் போடுவாங்க, இது என்ன இப்படி போட்டுட்டுமேன்னு நீங்களும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஆமாம் வெறும் குதிரை, ஆனால் இது கலை தான், வெறும் பொம்மை தான் நம்ம போடுறோம், அதனால் இதுக்கு நாங்கள் டெக்கரேஷன் கொடுத்தோன்னு நீங்களே அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்படி இல்லை கரெக்டு தான் அந்த சஜஷன், அந்த கேள்விக்கே நம்ம இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒயிட் ஹார்ஸாகவே போட்டுக்கலாம். சரிங்களா? அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இந்த குதிரை இந்த டிசைன் வரைக்கும் போடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த ஏன் இதை நான் சின்னதாக போட்டேன்னு சொன்னால் மறுநாளே வந்து பிரேக்கு கொடுக்கக்கூடாது. எப்போவுமே எந்த ஒன்றுமே ஒரு ஸ்டார்ட் பண்ண அடுத்த நாளே பிரேக்கு கொடுக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி மறுபடியும் போட்டிருக்கிறது. அடுத்த வீடியோவில் இந்த குதிரையை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த டிசைன் க்ளோஸ் பண்ணி பாடி போட்டேன்னா அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக போடலாம். ஸோ நான் சொன்ன போலே அடுத்தது சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் போடுறேன், அதெல்லாம் போட்டுக்கிடுங்க. எல்லாமே நம்ம வரிசையாக போட்டுட்டு வரலாமா? ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.